முகத்தில் நிறைய பேருக்கு சுருக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கும்போது டக்குன்னு ஒரு வயதான மாதிரி ஒரு தோற்றம், ஏஜ் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பிலோ ஃபார்ட்டி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஒரு வயதான தோற்றம், ஏஜ்டு லுக் வர்றதுக்கு என்னென்ன காரணம்? முகத்தில் தளர்வடைஞ்சா என்ன செய்யும்? முக்கியமாக உங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள்லேயே முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு தளர்வடைகிற மாதிரி தெரியும். டபுள் சின் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. தாடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே அப்படியே ஒரு பல்ஜாக வர மாதிரி. ஸோ அப்போ கன்னம், தாடை பகுதி, கழுத்து எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ அந்த ஜாவே மேண்டிபிள் சரியாக தெரியாத மாதிரி உருண்டையான ஒரு தோற்றம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது முகமே இப்படி இருந்ததுன்னா உடல் எப்படி இருக்கும்? பருமனாக தான் இருக்குங்க. இப்போது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். முக்கியமாக அதுக்கு காரணம்னு பார்த்தோம்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல். ஸோ தினம்தோறும் நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளாக இருக்கட்டும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அதில் செய்யக்கூடிய தவறுனால நமக்கு கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி எடுத்த உங்களுடைய பழைய ஃபோட்டோஸ் இருந்தால் எடுத்து பாருங்கள், என்னடா இப்படி இருக்கும், ஒன் இயரில் எப்படி இவ்வளோ டிஃப்ரென்ஸ் நம்ம முகத்தில் தெரியுது. ஸோ பர்டிகுலராக நிறைய பேருக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இந்த ஏஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா முகத்தில் நிறைய சுருக்கங்கள் வர ஆரம்பமே நமக்கு வந்து இவ்வளோ ஃபேட் வந்து டெபாசிட் ஆகி வயதான மாதிரி தோற்றம் இருக்குன்னா இதுதான் உங்களுடைய கரெக்ட் டைம். நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு forty to fifty days follow பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். It's a challenge அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நேயர்களுக்கு வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். முகத்தில் நிறைய பேருக்கு சுருக்கங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கும்போது டக்குன்னு ஒரு வயதான மாதிரி ஒரு தோற்றம், ஏஜ் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பிலோ ஃபார்ட்டி இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஒரு வயதான தோற்றம், ஏஜ்டு லுக் வர்றதுக்கு என்னென்ன காரணம்? ஒரு சிலருக்கு முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள் ரொம்ப தளர்வடைஞ்சிருக்கும். உடல்லையும் உங்களுக்கு தசைகள் தளர்வடைஞ்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. முகத்துல தளர்வடைஞ்சா என்ன செய்யும்? முக்கியமாக உங்களுக்கு உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள்லேயே முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு தளர்வடைகிற மாதிரி தெரியும். டபுள் சின் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. தாடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே அப்படியே ஒரு பல்ஜாக வர மாதிரி. ஸோ அப்போ கன்னம், தாடை பகுதி, கழுத்து எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ அந்த ஜாவே மேண்டிபிள் சரியாக தெரியாத மாதிரி உருண்டையான ஒரு தோற்றம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது முகமே இப்படி இருந்ததுன்னா உடல் எப்படி இருக்கும்? பருமனாக தான் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சுகர். ஸோ டயபெட்டிஸ் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஸோ முகத்திலும் இருக்கிற மாதிரி உடல் பகுதியிலும் இந்த மாதிரி தசைகள் ரொம்ப தளர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த முகத்தில் இருக்கக்கூடிய தசை தளர்வை எப்படி சரி செய்யலான்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இப்போது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். முக்கியமாக அதுக்கு காரணம்னு பார்த்தோம்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல். ஸோ தினம்தோறும் நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளாக இருக்கட்டும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அதில் செய்யக்கூடிய தவறுனால நமக்கு கிடுகிடுன்னு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி எடுத்த உங்களுடைய பழைய ஃபோட்டோஸ் இருந்தால் எடுத்து பாருங்கள், என்னடா இப்படி இருக்கும், ஒன் இயரில் எப்படி இவ்வளோ டிஃப்ரென்ஸ் நம்ம முகத்தில் தெரியுது. ஸோ பர்டிகுலராக நிறைய பேருக்கு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இந்த ஏஜில் நீங்கள் இருந்தீங்கன்னா முகத்தில் நிறைய சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முகத்தில் சுருக்கங்கள் இருக்கா ஒரு சிலருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முகம் வந்து வீங்கின மாதிரி, கொஞ்சம் வந்து பூசின மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டபுள் சின்ற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த தாடைக்கு கீழே கண்ணப்பகுதி அப்படியே பெரு பெருசாயிட்டு கழுத்து வரைக்கும் உங்களுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பிக்மெண்டேஷன், இந்த கண்ணப்பகுதியில் கண்ணுக்கு கீழே அந்த சின்னில் பார்த்தோம்னா அப்படியே கருமை நிறத்தில் படிகிற மாதிரி இருக்கும். நிறைய ஆண்களுக்கு பெண்களுக்கு இது நம்ம பார்க்குறோம். பர்டிகுலராக நான் வந்து நைட் டைமில் அதிகமாக ஒர்க் பண்ணுறேன், அவுட் சைடில் வந்து வெளியில் நான் ரவுண்டிங்லேயே தான் இருக்கணுங்க, என்னோடய ஜாப் அப்படி தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த காது பகுதியிலேருந்து கீழே கண்ணப்பகுதி வரைக்கும் அப்படியே பிளாக்காக ஒரு ஷேடு வந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபோர் ஹெட்டில் இருக்கும், கழுத்தில் இருக்கும். ஸோ இதனோட சேர்ந்து என்னன்னா நிறைய வாட்ஸ் மருக்களும் முகத்தில் ஏற்பட்டுரும். அப்போது பார்க்குறவங்க என்ன டக்குன்னு ஆன்ட்டி இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி முகத்தில் திடீர்னு ஒரு மாற்றம் வர்றதுக்கு காரணம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்பாங்க, என்ன ஒரு ஒன் ஒரு ஒன் இயரில் இவ்வளோ மாற்றமா, திடீர்னு வயசான மாதிரி இருக்கே, சுகர் வந்துருச்சா, வேற ஏதாவது டிப்ரெஷனில் இருக்கியா, என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா உடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இன்டர்னலாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். முதல்ல உங்களுடைய கல்லீரல் நல்லா இருக்கா அதை செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிட்னியோட function plus blood test, complete ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துருங்க. சுகர் இருக்கான்னு பாருங்கள். அடுத்தது கொலஸ்ட்ராலில் ட்ரைகிளிசரைட்ஸ், எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால், உங்கள் உடலில் அந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவலை செக் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததாக இந்த முகத்தில் தளர்வடைஞ்ச இந்த மசில்ஸை எப்படிங்க நான் சரி பண்ணலாம்? ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் இருந்தால், சுகர் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியும் டயட் பிளான் இருக்குது, அதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வெயிட் செக் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எவ்வளோ வெயிட் இருக்கும். ஸோ முகமே நமக்கு வந்து இவ்வளோ ஃபேட் வந்து டெபாசிட் ஆகி வயதான மாதிரி தோற்றம் இருக்குன்னா இதுதான் உங்களுடைய கரெக்ட் டைம். நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு forty to fifty days follow பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். It's a challenge அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ டயட் சார்ட் வந்து நோட் பண்ணி கொடுத்துருவோம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட் இருக்கும். ப்ளஸ் இந்த மெடிசன்ஸும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். அப்போது ஒரு ஃபிஃப்டி டேஸ்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
மேக்ஸிமம் அப்ராடில் இருக்கவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஆன்லைனில் கன்சல்ட் பண்ணிட்டு சொல்லும்போது ஸோ சார்ட் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த பிக்சர் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இமேஜஸ் வந்து before and after treatment share பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்கிறதும் ஃபேஸ் வந்து நல்லாவே ஒரு க்ளோவிங்கோட பழைய மாதிரி முகமே இப்போ தாங்க எனக்கு அமைப்பாக தெரியுதுன்னு சொல்லுவாங்க. முன்னாடி உருண்டையாக ஒரே மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அந்த ஸ்கின் எல்லாமே லூஸ் ஆன மாதிரி, மசில்ஸ் லூஸ் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசில்ஸை டைட்டன் பண்ணுறதுக்கும் ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் என்ன பண்ணலாம்? ஸோ டக்குன்னு நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது உங்கள் முகம் பொலிவாக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஸோ தொங்கிட்டு தளர்வாக இருக்கக்கூடிய சதைகள் இறுக்கம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ உடனே நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு இன்னையிலேருந்து இந்த டயட்டெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஐம்பது நாளில் நல்ல ஒரு மாற்றம், ஆரோக்கியமாகவும் நீங்கள் இருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா அதை தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்ஸ்லேயே இந்த மில்க் ஸ்வீட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. நிறைய இந்த மில்க் ஸ்வீட்ஸ் தானே உடலுக்கு நல்லதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அதுதான் பெரிய டேஞ்சர். ஸோ ஸ்வீட்ஸில் இந்த மில்க் ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய சுகர் ஆட் பண்ணி இருக்கிறது, இது எல்லாமே அதாவது சுகர் சிரப்பில் ஊற வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. தயவு செய்து அதை தொடவே தொடாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் நிறைய நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஜங்க் ஃபுட்ஸ், இந்த நொறுக்கு தீனிகள் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கருக்கு முறுக்குன்னு சாப்பிட்றது, அதுக்கப்புறமா இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய இருக்கிறது, சாஸ் ஊற்றி சாப்பிட்றது, இது எல்லாமே ஓரங்கட்டி வச்சுருங்க. சரி, ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு நான் சொல்கிறேன், நான்வெஜ் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரெட் மீட் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவாவது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நான்வெஜ் சிக்கனோ இல்லை ஃபிஷ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெட் மீட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மெயினாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. அடுத்தது கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? தண்ணீர். போதுமான அளவு தண்ணீர் நம்ம குடிக்கணும். இது முகத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முழு உடலும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தண்ணீர் கரெக்டாக நீங்கள் குடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உணவில் நிறைய சேர்த்துக்கோங்க. இதோட முக்கியமாக டெய்லி ரெகுலராக ஃபேஸில் இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். என்ன ஃபேஸ் பேக் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இதுக்கு ஆலோவேரா ஜெல் தேவைப்படுது. ஸோ ஆலோவேரா ஜெல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த பவுடர் எல்லாம் தனித்தனியாகவே கடைகளில் இருக்கும். நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கஸ்தூரி மஞ்சள், ஆண்களும் இதை பயன்படுத்தலாம். அடுத்த கொஷின் உங்களுக்கு டவுட் வரும், மஞ்சள் இருக்கே ஆண்கள் பயன்படுத்தலாமா? கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதனோட சில மூலிகைகளும் நம்ம சொல் சேர்த்து தான் பயன்படுத்துகிறோம்.
ஹேர் ஃபால் ஆகிறது இந்த மாதிரி பிரச்சனை உங்க முகத்தில் வந்து அது மீசை போயிடுமா தாடி போயிடுமா நீங்கள் பயப்பட வேண்டாம். கஸ்தூரி மஞ்சள் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட அருகம்புல் பொடி, இதுவும் கடைகளில் கிடைக்கும். ஆரஞ்சு தோல் இருக்கு இல்லையா, அதோட பவுடர், ஆவாரம் பூ பவுடர், இது எல்லாமே நோட் பண்ணிட்டீங்களா? ஆவாரம் பூ பவுடர் எல்லாமே சம அளவு எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. டெய்லி இதை எடுத்து போட்டு கொஞ்சம் அலோவேரா ஜெல் விட்டு ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் லெமன் விட்டுட்டு கொஞ்சம் ரோஸ் வாட்டர் விட்டு நல்லா ஒரு ஃபேஸ் பேக்காக திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ கண்ண பகுதியிலலாம் சர்க்குலர் மூமெண்ட்டில், நெத்தியில் வந்து அப் அண்ட் டவுன் மூமெண்ட்டில், ஸோ நெக்கில் எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வார்ம் வாட்டரில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஸோ ரெகுலராக டெய்லி தவறாமல் ஏதாவது ஒரு வேளை இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் கண்டிப்பாக போட்டே வாங்க. ஆலோவேரா என்ன பண்ணுன்னா அந்த தசைகளை இறுக்கமடைய செய்யும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய மூலிகைகளும் உங்கள் தசைகளை இறுக்கமடைய செய்யும். அடுத்து இதை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் தாங்க ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா கோகனட் ஆயில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குங்குமாதி தைலம் ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. கோகனட் ஆயில் பெஸ்ட்டாக இருக்கும். குங்குமாதி தைலமும் நீங்கள் எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எடுத்துகிட்டு தொட்டு ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இப்போ மசாஜ் பண்ணும்போது மசில்ஸ் வந்து நல்லா டைட்டன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ எப்படி உடலில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது தசைகள் வலிமை அடைந்து டைட் ஆகுது இல்லையா, மசில் டோன் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. சேம் நம்ம ஃபேஸ்லேயும் இதுதான் நடக்குது. ஸோ நல்லா சர்க்குலர் மூமெண்ட்டில் மசாஜ் பண்ணணும். கண்களை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணணும். கண்கள் ரொம்ப முக்கியம். ஸோ கண்களை சுற்றி நல்லா சர்க்குலர் மூமெண்ட்டில் மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் கழுத்து பகுதியில் அப்வர்ட் டைரக்ஷனில் கைகளை கீழே இருந்து மேல் நோக்கி கொஞ்சம் லேசான அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த டபுள் சின் இருக்கிறவங்களாம் என்ன கரெக்டாக அந்த இடத்துல இந்த சின்லேருந்து இந்த காது வரைக்கும் அப்படியே நீங்கள் மசாஜ் பண்ணிட்டு வரணும். ஸோ கை வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்துட்டு கை எடுத்துடணும். திரும்பவும் சின்லேருந்து கீழேருந்து காது வரைக்கும் ஸோ அந்த இடத்துல அப்படியே ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து ஸ்லோவாக நீங்கள் ஸ்ட்ரோக் கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் இந்த மாதிரி ரெகுலராக ரிலாக்ஸாக பண்ணுங்கள். மசில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைட்டன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ மச நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடுறோம், அதுக்கப்புறம் ஆயில் வச்சு இந்த மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்போது மசில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைட்டன் ஆக ஆரம்பிக்கும். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. டயட்டும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உடல் எடையும் உங்களுக்கு குறையும். ஸோ டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும்பொழுது உடலும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், முகமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு விஷயம் மறக்காதீங்க, பிளட் டெஸ்ட் பார்த்துக்கோங்க. சுகர், பிபி இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் இருந்தால் அதற்கேற்ற மாதிரியும் சித்த மருந்துகள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்க விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.